அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தா விக்ரமே வக்கரதந்தாய் மிகி தன்னோதந்தி பிரதி மகாகணபதி அனுகிரகத்தாலும் பாலா திருப்பந்திரி திருவருளாலும் முருகப்பெருமான் ஆசிரியர் கொண்டு மீன ராசிக்கு இந்த வாரம் எப்படிங்கிறது பார்ப்போம். 18.1.2026 முதல் 24.1.2026 வரை மீன ராசிக்கு அருமையான பலன். மீன ராசி பிறந்தவர்கள் வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை. ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட அமர்ந்திருப்பது சிறந்தது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அது வெற்றி பெறக்கூடிய தன்மை. செவ்வாய் பலம் பெற்றாலே பொதுவாகவே கொடி கட்டி பறப்பாங்கன்னு சொல்லுவோம். அரசியல், மிலிட்ரி, இராணுவம், மேல் பதவி உள்ளவர்கள், மேல் பொறுப்பு உள்ளவர்கள், மடாதிபதிகள் அனைவருக்கும் இது உறுதுணையாக இருக்கும். அதாவது ஒரு தகுதி உடையவர் பேர் அதுக்கு. ஒரு தொழிலதிபர், ஒரு அரசியல் தலைவர், ஒரு தனி தாசில்தார் போன்ற பொறுப்புள்ள இருக்கிறவர்கள், IPS, IAS அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் எல்லை காக்கக்கூடிய இராணுவத்துக்கு உட்பட அனைவருக்கும் இது வெற்றி பெறக்கூடிய தன்மை, பலம் பெறும். செவ்வாய் உச்சம் பெற்றாலே இந்த ராசியில லாபத்தோட இருக்கும்போது மன மகிழ்ச்சி உண்டாகும். இருப்பினும் உங்களுக்கு சுக்கிரனும் சூரியன் பலம் இல்லாமல் அமர்ந்திருப்பது, பலம் இல்லாமல் கிரகம் பலத்தோடு உட்கார்ந்து பலமான லாபஸ்தானத்துல வரும்போது உங்க துறையிலே மேல்மையாக மேலதிகாரிகிட்ட பாராட்டுதல் பெறக்கூடிய தன்மையும், நீங்க ஒரு டாக்டராக இருந்தாலும் அல்லது ஒரு அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் உயர் பதவி அடையக்கூடிய தன்மை கொடுக்கும். குரு பகவான் உங்க ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருப்பதால் சற்று கவனம் திசை திருப்பும். ஆகவே உங்களுடைய பொறுப்புகள் பிறர் தட்டி பறிக்கக்கூடிய தன்மை உருவாகும். ஆகவே நீங்க சற்று கவனமாக இருக்கணும். உங்கள் வரக்கூடிய பதவி அடுத்தவன் பெறக்கூடிய தன்மை சொல்வோம். ஆகவே அந்த பதவி கிடைக்கக்கூடிய தன்மை காலதாமதம் உருவாக்குவாங்க. அது சற்று நிதானமாக கவனமாக இருந்து விடாமுயற்சியோட இறைவனுடைய சிந்தனையோட மதுரை மீனாட்சி அம்மனுடைய துணையோட வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை உருவாகும். இந்த வாரத்தில் நீங்க ஒரு காளியம்மனை போய் தரிசனம் செய்து வரும்போது, மீனாட்சி அம்மன் காமாட்சி அம்மன் போய் தரிசனம் செய்யும் போது இந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். நீங்க வெள்ளை பாதுகாவலராக இருந்தால் அல்லது ஒரு சாதாரண ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் அனைவருக்கும் இது ஒன்றே. ஆகவே இந்த மீன ராசிக்காரர்கள் பொறுப்பும் உள்ள ராசின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் அணிவகுத்து இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தாலே உங்களுக்கு திறம்பட செயல்படக்கூடிய தன்மை சொல்லுவோம். சுக்கிரன் சேர்ந்திருக்க, சூரியன், புதன் பகவான் அனைவருமே செவ்வாய் பகவானோடு சேர்ந்து அணிவகுத்து இருக்கக்கூடிய 4-5 கிரகம் சேர்ந்து இருப்பது வெற்றி பெறக்கூடிய தன்மை. சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக இருப்பதால் விரய சனியாக இருப்பதால் இந்த காலத்தில் நீங்க விரயத்தன்மை உருவாகணும்னா ஏதேனும் ஒரு பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள் சேர்த்துக்கொள்வது, நிலப்புலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்தி அதை வாங்கிக் கொள்வது, இதுல தூர தேசத்து பயணத்துக்காண்டி ஒரு டெபாசிட் செய்யணும், அந்த டெபாசிட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கவனம் செலுத்துவது, எல்லை தாண்டி ஒரு பிரச்சனை இருக்குது அதை முடிக்கணும் அப்படின்னா வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிக்கணும், அந்த வாரத்துல நீங்க முடித்துக் கொள்வது சிறந்தது. அந்த வாரம் நீங்க வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஆகவே வெளிநாடு சென்று வரலாம். புத்திர புத்திரிகளால் சற்று மனக்கசப்பு உருவாகக்கூடிய தன்மை உருவாகும். ஐந்தாம் அதிபதி உங்கள் விரயஸ்தானத்துல மற்றும் ஜென்ம ராசியில வந்து அமர்வதால் ஐந்தாம் அதிபதி பலம் இழந்து இருக்கக்கூடிய காலத்தால் பிள்ளைங்கள்கிட்ட சற்று கவனத்தோட இருக்கணும். நீங்க பெற்றோர்கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் லாபத்தோட இருக்கும்போது தாய் தகப்பனுடன் நம்ம மரியாதை, தாய் தகப்பனாக இருந்தால் பிள்ளைங்கள்கிட்ட ஒரு மரியாதை செலுத்தி அன்போடு உரையாடி வெளியூர் சென்று வருவது, அதாவது செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி நம்ம கொண்டு வந்தாலே இந்த காலத்தில் நீங்க வெற்றி பெறக்கூடிய தன்மை உருவாகும். இந்த சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளும் வெற்றி பெறக்கூடிய தன்மை கொடுக்கிறது மட்டும் இல்லாம திருமண பாக்கியம் கூடும். ஏழாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இயங்குவதால் திருமண பாக்கியம் கொடுக்கும். ஐந்தாம் அதிபதி விரயஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் விரயத்திலே அமர்ந்திருப்பதால் ஆகவே கல்வி செல்வம் அதிகரிக்கும், புத்திர சந்தானம் உருவாகும். குருபலன் இல்லாதால் சற்று கவனத்தோடு இருந்து ஞாபகம் மருதி உருவாகக்கூடிய தன்மை கொடுக்கும். ஞாபக சக்தி குறையும். ஆகவே படிப்புல இருக்கக்கூடிய குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா சற்று கவனம் திசை திருப்பும். இந்த மீன ராசிக்காரர்கள் ஆறாம் இடத்துல 12ஆம் இடத்துல ராகு கேது அமர்ந்திருப்பது கவனத்தை திசை திருப்பும், ஞாபகம் மருதி கொடுக்கும். அதுக்குண்டான இறைவனை போய் தரிசனம் செய்து வரும்போது அனைத்து விஷயத்தில் வெற்றி பெற்று வாழக்கூடிய தன்மை உண்டாகும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபலா ஜெயபலா, வாழ்க வளமுடன்.